தாராபுரம் தனியார் பள்ளியில் பொங்கல் விழா கோலாகல கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோனாபுரம் பகுதியில் மிகவும் பிரபலமான கிரீன் பெல்ட் இன்டர்நேஷனல் பள்ளி இயங்கி வருகின்றது. இந்த பள்ளியில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட இருபாலரும் நல்ல முறையில் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரிய ஆசிரியைகள் பாரம்பரிய உடை அணிந்து வருகை புரிந்தனர். இதில் பள்ளி தாளாளர் சடையப்பன், துணைத் தாளாளர் திருமதி பிரபா தலைமையில் மண்பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் பாரம்பரிய நடனமாடி, கும்மியடித்து, சிலம்பாட்டம், கயிறிழுத்தல், உரியடித்தல் போன்ற பல்வேறு விளையாட்டு போட்டிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர், ஆசிரிய ஆசிரியைகள், பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.